Galatta village family, please subscribe. எது, கணக்கெடுக்கிற ஆள் வரலையா? சரிங்க சரி, நான் சுபியை அனுப்புறேன், என்ன ஏதுன்னு பாருங்க. ஆ சரி, வைக்கிறேன். இந்த பையன் எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. எம்மா! ஆ வந்துட்டான் போல இருக்கே. இவன் என்ன மத்தியான டைம்ல தூங்கிட்டு கிடக்கா? மக்களே, சுபி வந்துட்டியா? என்னம்மா வந்ததா மக்களே சுபிங்கிற, ஏதாச்சும் காரியம் ஆகணுமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லல. இவ்வளவு நேரம் எங்க போயிட்டு வந்த? ஆம்பளை பிள்ளைனா அங்க இங்க போயிட்டு வந்தாதானே உலகம் தெரியும். பின்ன வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க. சரி சரி, போய் வயிறு பசிக்கு சோத்த கீத்த எடுத்துட்டு வா. சோறு போட்டு தாரே. மக்களே, நம்ம தோப்புல இன்னைக்கு அப்பா கணக்கெடுக்கிற ஆளுக்கு வரலையா? நீ கொஞ்சம் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துரு மக்கா. என்ன தோப்புக்கு போகணுமா? அதெல்லாம் என்னால முடியாது. போயிட்டு வா மக்களே, நம்ம வீட்டு வேலையை நம்ம செய்யலன்னா யாரு செய்வா? நீ தானே இருக்க அப்பாவுக்கு ஒத்தாசையா, போயிட்டு வந்துடுடா. நான்லாம் போக மாட்டேன். ஏன் இந்த வீட்டுல நான் மட்டும் தான் இருக்கேனா? இவள போக சொல்லு. ஏய், அறிவு இருக்காத உனக்கு? பொட்ட பிள்ளைய போய் தோப்புக்கு அங்க இங்க அனுப்பிட்டு இருக்க முடியுமா? மரியாதையா தின்னுட்டு கிளம்பி போற வழியை பாரு. இவ ஒருத்தி எந்திரிச்சு போடி அந்த பக்கம். எதுக்கு அந்த பிள்ளைய இப்படி சமடி தள்ளிய? பின்ன நானே அலைஞ்சு திரிஞ்சு வந்திருக்கேன், காலை மேல போட்டுட்டு தீரீரா. அதுக்கு தள்ளி விடுவியால நீ என்ன? ஆமா விட்டி, யாரை கேட்டு என் பெட்ல வந்து படுத்திருக்க? என்னது உன் பெட்டா? இந்த ரூம்ல நானும் புழங்கிக்கலான்னு அப்பா சொல்லியிருக்காரு. உனக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கும் இருக்குல்ல? இருக்கு இருக்கு, ரொம்ப சௌரியம். உரிமை இருக்காமல்ல. ஏய், நான் இங்க ஒருத்தி நின்னுட்டு இருக்கேன், மாத்தி மாத்தி சண்டையால போட்டுக்கிட்டு இருக்கீங்க. எம்மா, நான் அவன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன அவன் சமட்டி தலையா? நீ பாத்துக்கிட்டு பேசாம நிக்கிறியா? எதுக்குமா என்னை அடிச்ச? ஐயோ, கூட கூட வாயாடி பேசிக்கிட்டு இருக்க. மட்ட மலக்க படுத்து உறங்கிட்டு எந்திரிச்சு கத்திக்கிட்டு கிடக்கா. போ, ஒரு பக்கெட் ஃபுல்லா துணி ஊற வச்சிருக்கேன், துவைச்சு கொண்டு போய் மாடியில காய போடு போ. என்னையவே எல்லாம் சொல்லு, அவன ஒண்ணும் சொல்லிடாத, இதுதானே உனக்கு தெரியும். துணியை துவைச்சு காய போடல, இன்னைக்கு உனக்கு சோறே கிடையாது சொல்லிட்டேன். என்னல இன்னும் உட்கார்ந்துகிட்டு இருக்க? சொன்னது காதுல விழுகலையா? சோத்த தின்னுட்டு மடான்னு தோப்புக்கு போய் கணக்கு வழக்க பாரு போ. எம்மா, நான் எப்படிம்மா தனியா போறது? தனியா எதுக்குல போற? அதான் சுரேஷ் ஜெகன் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள துணைக்கு கூட்டிட்டு போ. ஆளுக்கு நாலஞ்சு தேங்காயை பொறுக்கி மூட்டையில கட்டி கடன் வண்டியில ஏத்தி விட்டு வாங்க. எம்மா, அவனுங்கெல்லாம் எப்படிம்மா வருவானுங்க? நம்ம வீட்டு வேலைக்கு அவங்கள கூப்பிட்டா நல்லா இருக்குமா? ஏம்ல, அவங்க வீட்டுக்கு காய்கறி வாங்குறதுக்கு மளிகை சாமான் வாங்குறதுக்கு அவங்க கூட போய் சுத்துறே இல்ல. அப்ப நம்ம வீட்டு வேலையை செஞ்சா என்னல தப்பு? எம்மா, காய்கறி வாங்க போறதும் மளிகை சாமான் வாங்க போறதும் ஒண்ணாம்மா? எல்லாம் ஒண்ணுதான்ல. நீ அந்த வீட்டுக்கு செஞ்சா அவனுங்க வந்து இந்த வீட்டுக்கு செய்யட்டும். அவனுங்க நம்ம வீட்டு பிள்ளைங்க, ஒண்ணும் தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க. சீக்கிரம் கிளம்பு. அப்படியே போகும்போது தூக்கு வழியில அப்பாக்கு சோறு கட்டி தாரேன், கொடுத்துரு. எம்மா, என்னடா? எம்மா, சோறெல்லாம் எப்படிம்மா தூக்கிட்டு போக முடியும்? ஏன் உனக்கு சைக்கிள் வாங்கி தரலையோ? அதுல மாட்டி எடுத்துக்கிட்டு போ. பாவம் அந்த மனுஷன் ஒத்தையில கிடந்து அல்லாடுறாரு. இவனுங்களுக்கு உழைச்சே மனுஷன் தேஞ்சு போயிட்டாரு. ஒரு நாள் தோப்புக்கு போனா இல்லாத கதை பேசிட்டு இருக்கான். ஐயோ கடவுளே, இந்த அம்மைய வச்சுக்கிட்டு நான் என்னத்தை தான் செய்யறதோ? இன்னும் என்ன அங்க கத்திக்கிட்டு இருக்க? வரணுமா?
வேண்டாம்மா, நானே வாரேன். இப்ப அவளுங்க கிட்ட கேட்டா என்னத்த சொல்லுவாங்களோ தெரியலையே. எம்மா, என்னம்மா இது? இவ்ளோ பெரிய தூக்கு வண்டியில போட்டு தாரே. பின்ன டிஃபன் பாக்ஸ்ல வச்சு கொடுத்தா எப்படி எல்லாம் சைக்கிள்ல வச்சு எடுத்துட்டு போவ? இதுல போட்டா சைக்கிள்ல மாட்டிக்கலாம்ல, எடுத்துக்கிட்டு போ. எம்மா, போற வழியில பிள்ளைகள் எல்லாம் இருக்குமே. பிள்ளைகள் இருந்தா உனக்கு என்னல? உன் வீட்டு வேலையை நீ தான்ல செய்யணும். நாளைக்கு அந்த பிள்ளைகளை உனக்கு உங்க அப்பனுக்கு சோறு போடுவாங்க. எடுத்துக்கிட்டு போல. ஹலோ ஜெகன், எங்கல இருக்க? ஜெகனா, கொண்டால போனீங்க. இருல, எங்க அம்மா பேசணுமா. ஹலோ மக்களே, ஜெகன். எத்தை சொல்லுங்க தே. மக்களே, நம்ம தோப்புல கணக்கெழுதுற ஆளுக வரலையாமாப்பா. நீ, சுரேஷ், சுப்பி மூணு பேரும் போய் கணக்கெல்லாம் எழுதி பார்த்துட்டு நாலஞ்சு தேங்காய் எல்லாம் பெருக்கி போட்டுட்டு வண்டியில ஏத்தி விட்டு வந்துருங்க மக்களே. ஆ சரி தே, போயிட்டு வாரோம். நான் இப்ப சுரேஷ கூட்டிட்டு வாரேன்னு சொல்லுங்க. ஆ சரி மக்களே, சரி. இந்த தாரே. அந்த பயலுக போறேன்னு சொன்னாலும் இவன் வேண்டான்றவானாட்டிருக்கே. தங்கமான பயலுக, சொன்னதும் சரிங்கிறானுங்க. இவனும் இருக்கானே. சொல்லுல. என்ன தல சொல்றது? இன்னைக்கு கிரிக்கெட் விளையாட போறோமா இல்லையா? நீ பாட்டுக்கு தோப்புக்கு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. நான் என்ன செய்யறது? இப்பதானே என் அம்மா கிட்ட நீ வாரேன்னு. அத்தை கிட்ட அப்படி தான் சொல்ல முடியும். அதுக்கு கிரிக்கெட் விளையாட போக வேணாமல, அதுக்கு டீம்ல இருந்து தூக்கிடுவானுங்களே. சொன்னா என் அம்மா புரிஞ்சுக்கவே மாட்டேன்றானுங்களே. சரி, நீ சீக்கிரம் சுரேஷ கூப்பிட்டுட்டு வா, போயிட்டு வந்துருவோம். வாரே வாரே, ஆனா சீக்கிரம் பெருக்கி போட்டு வந்துடணும் என்ன? சரி வாழ, பாத்துக்கலாம்.
சோபி, சுபிய சீக்கிரம் வர சொல்லு, டைம் ஆகுது.
சுபி சீக்கிரம் வா, உன் கூட்டாளிக வந்தாச்சு. ஏலே சுரேஷ், இந்தால இத உன் கையில வச்சுக்க.
ஏம்ல?
வச்சுக்கல, சைக்கிள் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ, நீ எதுக்கு சொல்லியேன்னு எனக்கும் தெரியும். ஏன் எங்களையெல்லாம் வழியில பிள்ளைங்க பார்க்காதோ? நீயே எடுத்துட்டு வா, அப்பதான் உன் அப்பா என் மகன் எனக்காக சோறு கொண்டு வந்திருக்காருன்னு சந்தோஷப்படுவாரு. சீக்கிரம் எடுத்துட்டு வாழ சுபி, சீக்கிரம், நேரம் ஆயிட்டு இருக்கு.
ஆ வாரேல.
சலிப்ப பாரு, இவனுக்காக நம்ம கிரிக்கெட் எல்லாம் விட்டுட்டு வந்தா என்னமா பேசிட்டு போறான்.
மக்களே, எல்லாத்தையும் கரெக்டா பெருக்கி போட்டு வந்துருங்க என்னமா?
ஆ சரி தே, வந்துடுறோம்.
நீ ஆம்ல நிக்கிற, சீக்கிரம் போ. ஆ சரிம்மா.
ராமசாமி, அங்க இருக்க தேங்காய் எல்லாம் பெருக்கி போடு. எம்மா நின்னுகிட்டே இருக்காதீங்க அம்மா, சாயங்காலத்துக்குள்ள எல்லாத்தையும் ஏத்தி ஆகணும், மடமடன்னு செய்யுங்க.
இலை சுபி, ஆத்தா தோப்புல இத்தனை ஆளுங்க இருக்காவல்ல, இவங்கள யாரையாவது கணக்கில் கூப்பிட்டுக்க கூடாதோ?
அதை ஏன் கேக்குற? இவன் சும்மா இருக்கானேன்ற பொறாமையில எங்க அம்மா அனுப்பி விட்டுருப்பாளா இருக்கும். சரி வாங்க.
எப்பா நல்லா இருக்கிறீங்களா?
ஆ மக்களே, ஜெகன், சுரேஷ் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்காப்பா.
எப்பா இந்தாங்க சாப்பாடு, அம்மா கொடுத்துட்டு வர சொன்னா.
சாப்பாடு கொடுத்துட சொன்னாலா? கணக்கு எழுத ஆள் இல்லைன்னு தானே உன்னை அனுப்ப சொன்னேன்.
ஆமாப்பா, அதுக்கும் தான் வந்திருக்கோம். நோட்டு பேனா இருந்தா கொடுங்க, மடமடன்னு எழுதிட்டாரே.
இப்பவே கணக்கு பார்க்க முடியுமால? சாயங்காலம் வண்டியில ஏத்தும் போதுதான் கணக்கு பார்க்க முடியும். சரி சரி, பசங்களை கூட்டிட்டு போய் தேங்காயெல்லாம் பெருக்கி போடு, நான் இந்த வாரேன்.
ஏலே சுபி, சாயங்காலம் தான் கணக்கு எழுதணுன்றாரு. நீ முன்னாடியே சொல்லியிருந்தா கிரிக்கெட் விளையாடிட்டு வந்திருக்கலாம்ல.
நான் என்னெல்லாம் செய்யறது? எங்க அம்மா இப்படி பழி வாங்குவான்னு நான் நினைக்கவே இல்லல.
ஏலே அந்த பாரு, உங்க அம்மா வர.
எம்மா, நீங்க எதுக்குமா இப்படி பின்னாடியே வந்திருக்கீங்க? ஏலே, எதுக்கு கத்துற? சோத்த உங்க அப்பனுக்கு மட்டும் தான் கொடுத்து விட்டுருக்கேன். உங்க மூணு பேருக்கு சோறு வேண்டாமா? பாவம் பிள்ளைகளே, கூப்பிட்டதும் ஓடி வந்திருக்குங்க. அதான் சாப்பாடு கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கேன்.
அடடா, எத்தைக்கு எவ்வளோ நல்ல மனசு.
எத்தை, என்ன குழம்பு? என்னை வெறா மீன் குழம்பு வச்சு அம்மா கிழங்க மீனை வறுத்து கொண்டு வந்திருக்காவ.
அடடடடடா, சூப்பரோ சூப்பர்.
அம்மா, நீ வார மாதிரி இருந்தா நீ சோத்தெல்லாம் கொண்டாந்து கொடுத்துக்க வேண்டியதுதானேம்மா? எதுக்குமா இப்படி செய்யற? ஏம்ல, இப்ப நாங்க வந்ததுல உனக்கு என்ன பிரச்சனை? நாங்களும் இப்ப கூட மாட வேலை செய்வோம்ல, வேலையை சீக்கிரம் முடியும், நீங்களும் விளையாட போலாம்.
வாணி, சோபி, நீங்களும் வந்துட்டீங்களா?
ஆமாப்பா, கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கலாம் தான் வந்தோம்.
நல்ல பிள்ளை. சாப்பிட்டியா மக்களே?
இல்லப்பா, உங்களோட சேர்ந்து சாப்பிடலான்னு அம்மாவோ எடுத்துட்டு வர சொல்லிட்டேன்.
நீ எதுக்கு வாணி வெயில்ல அல்லாடிக்கிட்டு இருக்க? சொல்லியிருந்தா நான் ஆள் அனுப்பி சோத்தை எடுத்துட்டு வர சொல்லியிருப்பேன்ல.
பரவாயில்லைங்க, சுரேஷ் ஜெகனும் சொன்னதும் ஓடி வந்துட்டானுவ. நல்ல பிள்ளைகளே. சாப்பிடல பாத்தீங்களா, அதான் நானே எடுத்துட்டு ஓடி வந்தேன். ஏலே, என்ன பாத்துக்கிட்டே நிக்கிற? போ, நீ போய் தேங்காய் பறிக்க போடு, ஜெகனும் சுரேஷும் சாப்பிட்டு வருவாங்க.
ஆமாம்ல சுபி, நீ தான் வீட்லயே சாப்பிட்டுருப்ப இல்ல, நீ போய் வேலையை பாரு, நாங்க சாப்பிட்டு வாரோம்.
ஆமால, போ, நீ போய் வேலையை பாரு. எத்தே பசிக்குது, சாப்பிடலாமா? ஆ, சாப்பிடலாம் மக்களே, உட்காருங்க. ஏலே, நீ நின்னுக்கிட்டே இருக்காம போ, போய் வேலையை பாரு. ஜெகன், சுரேஷ், உட்காருங்க மக்களே, சாப்பிடலாம். ஏங்க, நீங்களும் அப்படியே உட்காருங்க.
ஆ சரி தே. மீன் குழம்பு நல்ல வாசனை, எத்த கையால செய்யற குழம்பு குழம்பு தான்.
உட்காருங்க மக்களே. வா, எல்லாத்தையும் எடுத்து வை. துரோகிகளா.